இந்த நாளின் தலைப்பிலே ஒன்று, திருமணம் என்பது உடன்படிக்கையின் கொண்டாட்டம். நம்முடைய திருச்சபைகளிலே இரண்டே இரண்டு திரு அருட்சாதனங்கள், ஒன்று ஞானஸ்நானம், இரண்டாவது திருவிருந்து. ஆனால் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் தான் இந்த மேரேஜ், திருமணமும் ஒன் ஆஃப் the sacraments. 7 திருவிருந்து 7 சாக்ரமெண்ட்டுகளை அதுவும் வச்சிருக்காங்க. ஏன் இந்த தலைப்பை நமக்கு கொடுத்தார்கள்? நமக்கு இது ஒரு சாக்கிரமந்து இல்லையே என்று நான் யோசிக்க தொடங்கினேன். ஆனால் உண்மையில் இது ஒரு அற்புதமான தலைப்பு. சாக்கிரமந்துகளின் கொண்டாட்டம் என்றால் நாம் இந்த உலக வாழ்விலே வாழும் பொழுது தேவன் தீர்மானித்த இந்த புருஷன் மனைவி வாழ்விலே உத்தமமும் உண்மையுமாய் கற்புள்ளவர்களாய் ஆண்டவருடைய வரையறைப்படி பிரிக்கக்கூடாத கனமண்ணும் மக்களாய் நாம் வாழ வேண்டும். ஆனால் இது ஒரு கடந்து போகும் உறவு. இந்த உறவிலே நாம் இந்த உலகத்திலே வாழ முடியும். ஆண்டவரிடம் வந்து இதே பரிசேயர்கள் கேட்டார்கள், ஒரு மனிதன் திருமணமாகி இறந்து போனான், அவனுடைய சகோதரன் அவளை திருமணமாக்கி மறுபடியும் அவன் இறந்து போனான். இந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் கூறியது என்ன? உயிர்த்தெழுதலில் கொள்வினையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவதூதரை போல் இருப்பார்கள். அதனால் இந்த திரு சாக்கிரமந்தின் கொண்டாட்டம், இந்த விவாகம் என்பது வேறொரு விவாகத்தை நமக்கு குறிக்கிறது. மனிதன் இந்த உலகத்திலே தன்னுடைய திருமண வாழ்விலே இந்த கடவுள் தீர்மானித்தபடி பிரிக்கக்கூடாத கனம் பண்ணும் ஒரு வாழ்வை வாழ வேண்டுமானால் நமக்கு நியமித்திருக்கும் பரலோக வாழ்வு கடுத்த ஒரு மணவாட்டி மணவாளன் என்ற வாழ்விலே நாம் ஆயத்தப்படும் மக்களாக காணப்பட வேண்டும். Baptism and confirmation. Baptism என்பது, திருமுழுக்கு என்பது பாவங்களற நாம் நம்மை கழுவுவது. திருவிருந்து என்பது ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய அளவற்ற அன்பின் இரத்தம் சிந்துதலை, அதன் மூலமாக நான் மீட்கப்பட்டேன், இலவசமாக சுத்திகரிக்கப்பட்டேன், இலவசமாக அவர் பிள்ளையாய் மாற்றப்பட்டேன் என்பதை உணர்வதாகும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் இந்த பாவத்தினின்று விடுதலை பெற்றேன், தேவனுடைய அன்பின் பெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன் என்ற உணர்வடையும் பொழுது நாம் கொண்டாட வேண்டும். அந்த கொண்டாட்டத்தை உறுதிப்படுத்தத்தக்கதாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பிள்ளை மகன் என்ற உறவிலிருந்து மாம்சமாக இந்த உலகத்திலே வந்தார். மாம்சத்திலே வெளிப்பட்டார், சொந்தமானதிலே வந்தார். அவருடைய அன்பு அளவில்லாதது, ஒரு வரையறை இல்லாதது. ஒருவேளை நீங்கள் புதிய ஏற்பாட்டு பகுதிகளிலே இதை பார்ப்பீர்களானால், வந்த ஆண்டவர் அவர் தம்மை மக்களோடு மக்களாக இணைத்துக் கொள்கிறார். பாவிகளுக்கு சிநேகிதன் என்கிறார். தன்னை குறித்து என்ன சொன்னாலும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவரை பார்த்து பிசாசு பிடித்தவன் என்று கூட கூறினார்கள். அவர் ஒன்றும் சொல்லவில்லைங்க. ஆனால் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்காக ஒரு உறவின் வளர்ச்சியை ஏற்படுத்தினார். இந்த உறவின் வளர்ச்சி என்ன? ஆண்டவரோடு இசைந்து வாழும் பொழுது நாம் மணவாட்டியாக ஆயத்தப்பட வேண்டுமானால் ஆண்டவரின் வார்த்தை கேட்கும் பிள்ளைகளாக, அவரோடு வளரும் பிள்ளைகளாக, அவரை நாம் பற்றி கொண்ட விசுவாசத்திலே உறுதிப்படும் பிள்ளைகளாக இருக்க அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக தம்மை சூழ வந்த மக்களை சீடர்கள் என்று அழைத்தார். இரண்டாவதாக பிள்ளைகளே என்று கூறினார். பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உண்டா? பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை குழந்தைகளாக பார்க்கிறார். மூன்றாவதாக அவர் சகோதரனே, சகோதரியே, தாயே என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வந்த அவருடைய தாயாரும் சகோதரரும் வெளியே நின்ற பொழுது, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று தமக்கு எதிரே இருந்த சீஷர்களை காட்டி, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ, தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறான் என்றார். நாம் அனைவரும் ஒருவேளை மரியாள் என்றால் பயப்பட வேண்டாங்களா? ஆண்டவர் கூறுகிறாருங்க. தன் சகோதரன் கூறுறார், சகோதரின் கூறுறார், தாய் என்று கூறுகிறார், சிநேகிதர்களே என்று அழைக்கிறார். யோவான் 15:14 அதிகாரத்திலும் சரி, 15:15, லூக்கா 12ஆம் அதிகாரத்திலும் சிநேகிதனே என்று அழைக்கிறார். ஃப்ரெண்ட் அப்படின்றாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் நமக்கு ஃப்ரெண்டுங்க. நாம் அவர் ஃப்ரெண்டுன்னு கிளைம் பண்றதுக்கு எங்கேயுமே தகுதி இல்லைங்க, எங்கேயுமே தகுதி இல்லை. ஆனால் அவர் அந்த ப்ரிவிலேஜ், அந்த ஒரு பாக்கியத்தை நமக்கு தராருங்க. மணவாளின் தோழர்கள், மணவாளனின் தோழர்கள் உபவாசிக்கும் பொழுது பரிசேயர் கேட்ட பொழுது அவர் கூறினார், மணவாளனின் தோழர்களை நீங்கள் உபவாசிக்க கூடுமா? ஒருவேளை மணவாளனின் தோழர்கள் என்றால் எந்த அர்த்தம்? அந்த திருமணமாகும் முன் அந்த மணவாளனோடு அவனோடு பேசி சிரித்து அவனுக்கு உடை அணிவித்து அவனுக்கு டெக்கரேஷன் பண்ணி அவனோடு சந்தோஷமாய் இருக்கும் ஒரு கூட்ட மக்கள். நாம் அவ்விதமான நிலையிலே மாற்றப்படத்தக்கதாக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தார்.
இறுதியாக அவர் நம்மை மணவாட்டியாக ஜோடனை செய்து பார்க்கிறார். நம்மை மணவாட்டி என ஜோடனை செய்து பார்க்கிறார். ஆனால் நம்முடைய நிலைமை என்னவென்றால், நாம் மிகவும் பரிதாபத்திற்குரிய மக்கள். ஒருவேளை இதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எசேக்கியேல் 16ஆம் அதிகாரத்திலே நாம் பார்ப்போமானால் நாம் யார் என்பது தெள்ளத் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆபிரகாமின் சந்ததியின் மக்களுக்கு கூறப்பட்டிருந்தாலும் கூட அது நமக்கு கூறப்பட்டுள்ளது. ஆண்டவராகிய கடவுள் அந்த அதிகாரத்திலே சொல்லும் பொழுது, உன்னை பெற்றவள் தூர வீசி போட்டு விட்டாள், உன் தொப்புள் குடி அறுக்கப்படவில்லை, தண்ணீர் குளிப்பாட்டாமல் இருந்தாய், உப்பால் சுத்திகரிக்கப்படாமல் துணிகளால் சுத்திகரிக்கப்படாமல் இரக்கமற்று அருவருக்கப்பட்ட நிலையிலே நீ கிடந்தாய், எரிந்து விடப்பட்டாய், பிழைத்திரு என்றேன், இரத்தத்தில் கிடந்த உன்னை பிழைத்திரு என்றேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். வளர்ந்த போதோ உன்மேல் வஸ்திரம் போட்டு வஸ்திரம் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உன்னோடு உடன்படிக்கை பண்ணி என்னுடையவள் என்று பெயர் தரித்தேன். You are mine. அந்த நாளிலேயே அவர் தனக்கு உரிதாக்கி கொண்டார். தொடர்ந்து என்ன செய்தார்? உன்னை ஜலத்தால் முழுக்காட்டி ஸ்நானம் பண்ணி எண்ணெய் பூசி தித்திர தையலாடை உடுத்தி சாயந்தீர்த்த பாதரட்சை தரிப்பித்து மெல்லிய புடவை பட்டு சால்வை ஆபரணங்கள் அலங்காரங்கள் கடகம் கழுத்திலே சரப்பணி நெற்றிப்பட்டம் காதணி சிங்கார கிரீடம் பொன் வெள்ளி இவற்றால் உன்னை அலங்கரித்தேன். உன் அழகினால் நீ கீர்த்தி பெற்றாய். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்வு இப்படிதாங்க இருக்கு. ஆண்டவர் எடுக்கிறாரு, ஆசீர்வதிக்கிறாரு, அவனை மென்மேலும் உயர்த்துகிறார், அவனுக்கான கீர்த்தியை உண்டு பண்ணுகிறார். ஆனால் அன்று நடந்தது என்ன? ஆனால் நீயோ எனக்கு விரோதமாய் விபசாரம் செய்து வேசித்தனம் பண்ணி எகிப்து தேவர்களோடு கானான் தேசத்து தேவர்களோடு கல்தையர் தேவர்களோடு நரகனான விக்கிரங்களோடு உன்னை நேசித்தவர்களும் உன்னை பகைத்தவர்களும் உன்னை வெறுக்கத்தக்கதாக நீ அனைவரோடும் வேசித்தனம் பண்ணினாய். விழுந்து போன ஒரு வாழ்க்கை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இசைந்த வாழ்க்கையிலேயே எவராவது வாழ வேண்டுமானால் அதற்கான ஒரு அர்ப்பணிப்பு வேண்டும். விழுந்து போன ஒரு வாழ்விலே கிடந்த இந்த மனுகுலத்தை காணத்தான், ரட்சிக்கத்தான், மீட்டெடுக்கத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். இது ஒருவராலும் மீண்டும் நிலைநிறுத்த முடியாத ஒரு வீழ்ச்சி. இஸ்ரவேலுக்கு மாத்திரமல்ல, இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கும் கூட இந்த வீழ்ச்சி உண்டு.
வீழ்ச்சியின் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவத்தை எல்லாம் தீர்த்து போடத்தக்கதாக வந்தார். அந்த அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே நீங்கள் பார்ப்போம் என்றால், திடீரென்று அந்த கோணமே, அந்த வழியே முற்றிலுமாக மாறி, ஆனாலும் உன் இளவயதின் உடன்படிக்கையை நினைத்து உனக்கு நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்துவேன், பாவத்தை மன்னிப்பேன், வெட்கத்தால் நீ உன் வாயை மூடுவாய், நீ பேசாதிருப்பாய். இலவசமாய் அந்த மன்னிப்பு. எசேக்கியேல் 16ஆம் அதிகாரத்திலே முற்றிலுமாக ஒவ்வொருவருடைய கிறிஸ்தவ இந்த தேவனோடு கொண்டுள்ள உறவின் மேன்மையான வாழ்க்கை முறை கூறப்பட்டுள்ளது. அவர் பட்ட பாடுகளை நீங்கள் பார்க்க வேண்டுமானால், அந்த அளவற்ற அன்பை நீங்கள் ருசிக்க வேண்டுமானால் ஏசாயா 53 வாசிக்க வேண்டும். ஒருவேளை தினமும் கூட வாசிக்கலாம். எத்தனையாய் என் ஆண்டவர் எனக்காக தம்மையே பலியாக சீரழித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தம்மை மேன்மைப்படுத்த வரவில்லை. இந்த உலகத்திலே நம்மை ரட்சிக்க வந்தவர். நம்மை வளர்த்தி மணவாட்டியாக அவர் நம்மை கண்ணோக்குகிறார். நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்கமான இரக்கங்களும் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். ஓசியா 2:19 கூறப்பட்டுள்ளது. ஏசாயா 62ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனம், மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்வாயிருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். ஆம், இதை அறிந்துதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். கற்புள்ளவர்களாக நாம் வாழத்தக்கதாக ஆண்டவருக்கு எதிரான பாவங்களை வெறுத்தொதுக்கி அதை விட்டோடி ஆண்டவருக்கு நாம் அடிமைகளாக வாழத்தக்கதான ஒரு வாழ்வின் முறைக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது மாத்திரமே நாம் மணவாட்டியாக அலங்கரிக்கப்படுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்திலே இதன் முடிவுரையாக கூறப்பட்டுள்ளது. புதிய எருசலேமாகிய அந்த பரிசுத்த நகரம் தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல் இருந்தது. 21ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலே பார்த்தோமானால், நீங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்கிறார். தேவனுடைய மகிமை அடைந்த பரிசுத்த நகரமாகிய அந்த எருசலேம் பரலோகத்திலிருந்து இறங்கி வரப்பட்டது. அதற்கு நாம் பங்காளிகளாக இருக்கிறோமா? மணவாட்டியாக நாம் ஆயத்தப்படுகிறோமா? ஆண்டவருக்கு உகந்த கற்புள்ள கன்னிகையாக நம் வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே, நம்முடைய சமூக வாழ்வியலிலே, நாம் நம் குடும்ப வாழ்விலே, நம்முடைய திருச்சபையின் வாழ்விலே, நம்மோடு இடைபடும் மக்களின் வாழ்விலே, நாம் உறவிலே ஆண்டவருக்கு கற்புள்ள கன்னிகைகளாக, ஆயத்தமாக்கப்பட்ட மணவாட்டியாக காணப்படுகிறோமா? அன்பின் ஆண்டவர் இந்த மணவாளன் மணவாட்டி என்ற உறவை அவர் ஊர்ஜிதப்படுத்தத்தக்கதாக இது சாக்கிரமந்தின் கொண்டாட்டம் என்று கூறுகிறார். ஒருவேளை உடன்படிக்கையின் கொண்டாட்டம் இவ்வுலக நிலை. இவ்வுலக நிலையிலே நாம் சீராக செம்மையாக ஒருவேளை ஒருவிதமான பாதிப்பும் இல்லாமல், பாதிப்பு வந்தாலும் கூட நம் குடும்ப வாழ்விலே பாதிப்படையாமல் இருக்க வேண்டுமானால் நம்முடைய சாக்கிரமந்துக்கடுத்த அந்த கொண்டாட்ட வாழ்வு மலர வேண்டும், அது உருவாக வேண்டும், அதற்கு ஆயத்தப்பட வேண்டும். அப்பொழுது நாம் இம்மைக்குரிய இந்த குடும்ப வாழ்வில் மாத்திரம் அல்ல, மறுமைக்குரிய மணவாட்டியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரும் அந்த பேரின்ப வாழ்விலும் கூட சந்தோஷம் நிறைந்தவர்களாக, துதி ஸ்தோத்திரம் ஏறெடுக்கும் மக்களாக, ஆண்டவரை போற்றி புகழும் மக்களாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அவ்விதமான ஆசீர்வாதத்தை தேவன் தாமே நமக்கு தந்தருளுவாராக. ஆமேன். எங்கள் அன்பின் பரமபிதாவே, இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் கர்த்தாவே. எங்களை நாங்கள் இருக்கும் நிலையிலேயே உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை சுத்தம் செய்யத்தக்கதாக, பரிசுத்தப்படுத்தத்தக்கதாக, எங்கள் பாவங்களை கழுவத்தக்கதாக, உமக்குகந்த பிள்ளைகளாக இந்த உலகத்திலே நாங்கள் வாழ தேவையான பெலனை நீர் தாரும். அதன் மூலம் அன்பின் ஆண்டவராகிய நீர் அளித்த இந்த திருமண பந்தத்திலே உடன்படிக்கையின் கொண்டாட்டத்தை கொண்டாடினவர்களாக மாத்திரமல்ல, அந்த திரு சாக்கிரமந்தின் கொண்டாட்டங்களையும் கர்த்தாவே ஆரம்பித்த மக்களாக வாழ உதவி செய்யும். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே. ஆமென்.